அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅது. அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவினுடைய அருள் பார்வை என்றென்றும் உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது படைத்தவனிடம் கேட்பதற்கும் படைப்புகளிடம் கேட்பதற்கும் வேறுபாடு. இன்றைக்கு உலகில் வாழ்கிற பொழுது நாம் நமக்குள்ளாகவே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு அத்தியாவசிய தேவைகள் இருந்தாலும் படைத்த இறைவனிடத்தில் கேட்பது மிகவும் குறைவாக இருந்து கொண்டிருக்கிறது. மனிதர்களிடம் எதையாவது கேட்டால் அவர்கள் கோபப்படுவார்கள். ஆனால் அல்லாஹ் தன்னிடம் எந்த அடியான் கேட்காமலேயே இருக்கிறானோ அந்த அடியான் மீது கோபப்படுகிறான். அருமையான நேயர் பெருமக்களை, கொஞ்சம் யோசிங்க. ஒரு அத்தியாவசிய தேவைக்கு மனிதன் மனிதனிடத்துல போய் உதவி கேட்கிறான். ஏதாவது ஒரு வகையில அவன் நம்மளை துரத்திடுறான், ஏதாவது பேசிடுறான், ஏதாவது மனசை சங்கடப்படுத்திடுறான். ஏமாந்த நிலையில தான் நம்ம வருகிறோம். ஆனால் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், எந்த அடியான் என்னிடத்திலே கேட்டு வருகிறானோ அதை பார்த்து நான் சந்தோஷம் அடைகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அல்லாஹ்விடத்தில் எந்த ஒரு அடியான் பிரார்த்தனை செய்ய, கையேந்தி துஆ கேட்க மறந்து அல்லது கேட்காமலேயே எவன் ஒருவன் இருக்கிறானோ அந்த அடியான் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான். அல்லாஹ்விடம் யார் ஒருவன் கேட்கவில்லையோ அவன் மீது அல்லாஹ்விற்கு கடுமையான கோபம் ஏற்படுகிறது என்று அஹமது என்கிற கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கடலுக்கு அடியில் மீன் வயிற்றில் சிக்கிக்கொண்ட யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள், நமக்கெல்லாம் தெரியும். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் கடலில் குதித்து அவர்கள் மீன் வயிற்றில் மாட்டிக்கொள்கிறார்கள். மீன் வயிற்றுக்குள் மிகுந்த கவலையான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டவர்களாய் அந்த சோதனையை அனுபவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னொரு காலத்திலே கூறுவார்கள், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் மாத்திரமே அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் அவர்களை கியாமத்து நாள் வரை மீன் வயிற்றினுள்ளேயே வைத்திருப்பான். அல்லாஹுவே தெளிவான முறையில் குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகிறான். فَلَوْلَا أَنَّهُ كَانَ مِنَ الْمُسَبِّحِينَ لَلَبِثَ فِي بَطْنِهِ இலா யௌமி யுபஅஸூன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அல்லாஹுவை துதிப்பவர்களில் ஒருவராக இருக்கிறார். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹுவை அவர்கள் துதித்தவர்களாய் இல்லாமல் இருந்திருந்தார்கள் என்று சொன்னால் மறுமை நாள் வரை அவர்கள் அந்த மீன் வயிற்றிலேயே இருந்திருப்பார்கள். மீன் வயிற்றுக்குள் சிக்குண்டு கிடக்கிறார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறார்கள். இறைவா, எனக்கு நானே அநீதம் செய்து கொண்டேன் இறைவா, இந்த மீன் வயிற்றிலிருந்து என்னை எப்படியாவது நீ வெளியாக்கிவிடு, இந்த மீன் வயிற்றினுள் சிக்குண்டவனாய் நான் மிகுந்த ஒரு சிரமத்திலே இருக்கிறேன் இறைவா என்று அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். மீன் வயிற்றினுள் சிக்கியிருக்கக்கூடிய யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை எந்த மனிதன் காப்பாற்றினான்? ஆகையினால் தான் மனிதனிடத்தில் கேட்பதற்கும் அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கும் வித்தியாசம் இருக்குது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் மீன் வயிற்றினுள் சிக்குண்டிருக்கிறார்கள் என்கிற விஷயம், அந்த மீன் ஆழ் கடலிலே மிதந்து கொண்டிருக்கிறது, ஆழ் கடலிலே உலாவிக் கொண்டிருக்கிறது. ஆழ் கடலில் இருக்கக்கூடிய யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் கேட்கிற அந்த பிரார்த்தனையை அல்லாஹ்வினுடைய புறத்திலே கிடைக்கிறது. அந்த அல்லாஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை வெளியாக்குகிறான். அதைத்தான் அல்லாஹ் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறான். லபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் மீன் வயிற்றினுள் இருக்கிற பொழுது அல்லாஹினுடைய சிந்தனை இல்லாமல், அல்லாஹினுடைய நினைவு இல்லாமல் அவர்கள் வேறு வழியில் ஏதாவது உதவி கிடைக்குமா என்று நினைத்திருந்தால் கியாமத்து நாள் வரை அவர்கள் அந்த மீன் வயிற்றினுள்ளேயே இருந்திருப்பார்கள். ஆனால் அல்லாஹுவை அவர்கள் நினைத்திருந்த காரணத்தினால், அல்லாஹினுடைய வல்லமையை, அல்லாஹினுடைய சக்தியை அவர்கள் புரிந்திருந்த காரணத்தினால், அல்லாஹ்வின் மீது வைத்திருக்கும் அந்த நம்பிக்கை உறுதியாக இருப்பதினால் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி செய்தார்கள். அல்லாஹு தஆலா அவர்களை மீன் வயிற்றிலிருந்து மிக விரைவிலே காப்பாற்றினார். அத்தகைய யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வளவு பெரிய உயிர் பாதிப்பிலிருந்து மீண்டு வந்திருப்பதற்குரிய காரணம் என்ன? அவர்கள் மனிதர்களிடத்திலே உதவி தேடி போக போகவில்லை. மனிதர்களிடத்தில் உதவி கேட்டால் என்ன நடக்கும், அல்லாஹ்விடத்திலே உதவி கேட்டால் என்ன நடக்கும் என்பதற்கு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய வரலாறு நமக்கு சான்றாக இருக்கிறது. ஆகையினால் தான் படைத்தவனின் படை படைத்தவனிடம் நாம் உதவி கேட்பதற்கும் படைப்புகளிடம் உதவி கேட்பதற்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். படைப்புகளிடத்தில் உதவி கேட்டால் நம்மை தூக்கி எறிந்து விடுவார்கள், படைத்தவனிடத்தில் உதவி கேட்டால் அவன் உதவி செய்ய முன் வருவான். அதற்கு உதாரணம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள். ஆகையினால் நாம் படைப்புகளிடம் படைப்புகளிடம் உதவி கேட்பதை விட படைத்தவனிடம் உதவி கேட்போம். அல்லாஹ் நமது வாழ்வை சீர்படுத்தி தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.